வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 1 இருக்கிற தமிழ் வரிவடிவ வளர்ச்சிங்கிற உரைநடையில் இருக்கிற புக் பேக்கான ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஸ் காரணமாக அமைந்தது. ஆன்சர் அச்சுக்கலை. அடுத்து இரண்டாவது, வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வட்டெழுத்து. அடுத்து மூன்றாவது, தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர். ஆன்சர் தந்தை பெரியார். அடுத்து கோயிட்டெழுத்தை நிரப்புக. அதில் ஃபஸ்ட் ஒன் வேர்ட், கடைசங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஸ் என அழைக்கப்பட்டன. ஆன்சர் கண் எழுத்துக்கள். அடுத்து இரண்டாவது, எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர். ஆன்சர் வீரமா முனிவர். இப்போ நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் 8ஆவது பக்கத்தில், அடுத்து வந்து 8வது 9ஆம் பக்கத்தில், அடுத்து 10வது பக்கத்தில் இருக்குது. நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 10வது பக்கம். அதில் ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து 8வது பக்கம் இருக்குது. அதில் எட்டாவது பக்கத்தில் தொடக்க காலத்தின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. அதுலேருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் ஒன்றாவது கொஸ்டின். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் 8வது பக்கத்தில் 9ஆம் பக்கத்தில் இருக்குது. 8வது பக்கத்தில் லாஸ்ட்டில் ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்துன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து அடுத்து 9வது பக்கத்தில் பார்த்திங்கன்னா மேலே உருவான நிலையை ஒலி எழுத்து நிலை என்பர். அவ்வளோதான். அடுத்து மூணாவது கொஸ்டின் 10வது பக்கத்தில் இருக்குது. 10வது பக்கத்தில் மேலே பாருங்கள், அந்த இதில் ரெண்டாவது லைன் ஓலைகளின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து நாலாவது லைனில் அதிகமாக பயன்படுத்தினர், அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள், 10ஆம் பக்கம் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு அந்த வீரமாமுனிவர்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதில் அந்த இதுலேருந்து லாஸ்ட்டாக எழுத்தாகவும் உருவாக்கினார், அது வரைக்கும். அடுத்து நம்ம இந்த ரெண்டு சிறுவினாக்கான ஆன்சருக்கும் அடுத்து நெடுவினாக்கான ஆன்சர் நம்ம பார்க்கலாம். சிறுவினாக்கான ஆன்சர் 10வது பக்கம் இருக்குது. 10வது பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு சிறுவினா பாருங்கள், எழுத்து சீர்திருத்தத்தின் தேவைன்னு சொல்லியிருக்கா, அந்த பேரா ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது சிறுவினா பார்த்தீங்கன்னா உருவ மாற்றம் இருக்கா, அது ஃபுல்லாமே செகண்ட் கொஸ்டின். அந்த உருவ மாற்றம் ஃபுல்லாக அந்த பேரா இருக்கிற ஃபுல்லாமே இந்த சிறுவினா ரெண்டாவதுக்கான ஆன்சர், அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. அடுத்து நெடுவினா பார்த்தீங்கன்னா நெடுவினா நமக்கு 8வது பக்கமும் 9ஆம் பக்கமும் இருக்குது. முதல் 8ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. எழுத்துக்களின் தோற்றம்னு சொல்லியிருக்கா, அதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மனிதன் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதுலேருந்து அது ஃபுல்லாத்தையும் ஃபுல் பேராயும் குறிச்சிக்கோங்க. அது தொடக்க காலத்துன்னு சொல்லி செகண்ட் பேரா இருக்கா, அதுவும் ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. அடுத்து அடுத்ததாகன்னு சொல்லியிருக்கா, அது ஃபுல்லாமே. அடுத்து நெக்ஸ்ட் பேஜில் அந்த தமிழ் எழுத்துக்களுக்கு மேலே அந்த கருதப்படுகிற வரைக்கும் நெடுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான கருதப்படுகிற வரைக்கும் ஆன்சர்.